என்னுயிர் தமிழுக்கும் தமிழனுக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் கிட்டத்தட்ட சூடு பிடிச்சிருக்கு. கூட்டணி பேச்சுவார்த்தையில அனைத்து கட்சிகளும் மும்முரம் காட்டி வருவதை நம்மளால பார்க்க முடிகிறது. அந்த வரிசையில நம்மளுடைய செந்தமிழன் சீமான் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் எந்த கட்சியுடனும் கூட்டணி வைத்துக் கொள்ள போவதில்லை, மக்கள்கிட்ட தான் நாங்கள் கூட்டணி வச்சு நாங்கள் வந்து தேர்தலை வந்து எதிர்கொள்ள போறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காருன்னு சொல்ல முடியும். கிட்டத்தட்ட நாற்பது தொகுதியிலையுமே அவருடைய வேட்பாளர்களை முன்னிறுத்தி அந்த கட்சியினர் அவங்க வந்து பரப்புரையிலே ஈடுபட்டுட்டாங்கன்னு சொல்லணும். மற்ற கட்சிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட்டணி பேச்சுவார்த்தையில மும்முரம் காட்டி வர்றாங்க. கூட்டணி இன்னும் நிறைய கட்சிகள் முடிவு பண்ணவே இல்லை. குறிப்பா வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க ரொம்ப பலவீனமாக இருக்காங்க. கூட்டணி அமைத்தே ஆக வேண்டும் என்கிற கட்டாயத்திலும் இருக்கிறார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சியோடு அவங்க கூட்டு வைப்பாங்க, இல்ல கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்துவாங்க அப்படிங்கிறத அவங்களும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, இவங்களும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி ஏழு விழுக்காடு வாக்குகளை ரொம்ப வலுவாக வைத்திருக்கிறது நம்மளால பார்க்க முடிகிறது. இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு பத்துல இருந்து பதினைந்து சதவீதத்திற்குள்ள அவர்களுடைய வாக்கு வங்கி அதிகரிப்பதற்கான அனைத்து சூழலும் இருக்கு என்று நிறைய அரசியல் விமர்சகர்கள் சொல்லிக்கிட்டே வராங்க. சோ அந்த வரிசையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்மளுடைய விஜயபாஸ்கர் அவர்கள்ட்ட சொல்லி சீமான் அவர்களுடன் கூட்டு வா பேச்சுவார்த்தை சம்பந்தப்பட்ட அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை சம்பந்தப்பட்ட அனைத்து விடயங்களையுமே பேச வேண்டும் என்று சொல்லி அனுப்பியதாக கூறப்படுகிறது. இது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல். அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் கிட்டத்தட்ட ஏழுல ஏழுல இருந்து பத்து சீட்டு வரை, ஏழு முதல் பத்து சீட்டு வரை நாம் தமிழர் கட்சிக்கு அதிமுக ஒதுக்க தயாராக இருப்பதாகவும், அதை சீமான் அவர்கள் வந்து இன்னும் எதையுமே பரிசீலிக்கல, அதுக்கு வந்து செவிசாய்க்கல என்ற தகவலும் நமக்கு வந்திருக்கு. சீமான் அவர்களோட அதிமுக சம்பந்தப்பட்ட முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர், இன்க்ளூடிங் விஜயபாஸ்கர், இவங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் அந்த பேச்சுவார்த்தைக்கு சீமான் அவர்கள் வந்து செவி சாய்க்கவில்லை அப்படிங்கிற அந்த ஒரு நிலைப்பாட்டையும் நம்ம அந்த இடத்துல சொல்லிதான் ஆகணும். ஏன்னா இவங்க கூட்டணி பேச்சுவார்த்தை செய்தாங்க, அது வந்து சீமான் மௌனமா இருக்காரு அப்படின்னாலே அதை பற்றிய சிந்தனைக்குள் போயிருக்காரு அப்படின்ற மாதிரி ஆயிடும். ஆனா சீமான் அவர்கள் சிந்திக்க கூட இல்லை, இந்த ப பேச்சுவார்த்தைக்கு வந்து அவர் செவிசாய்க்கவில்லை என்ற தகவல்களும் நமக்கு வந்த வண்ணம் இருக்கு. எதன் அடிப்படையில சீமான் அவர்களோட போய் கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடிவெடுத்திருப்பாரு அப்படின்னா, சீமான் அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து சித்தப்பான்னு அழைத்ததாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு நேரடியாக அதிமுகவுக்கு பிரச்சாரம் செய்ததாக இருக்கட்டும். ஸோ அதிமுகவை வந்து அவர் எப்பவுமே ஒரு சாஃப்ட் டோன்ல தான் அணுகியிருக்காரு. எப்பவுமே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தையும் காங்கிரஸையும் தன்னுடைய தமிழ் இனம் அழிந்ததற்கு ஒரு முக்கிய காரணம் என்று மக்களிடையே பரப்புரை செய்து வந்தவர் சீமான். அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு சாஃப்ட் டோன்ல அணுகுனது தான் இவங்க பேச்சுவார்த்தைக்கு கிட்டத்தட்ட போய் சீமான் அவர்கள்ட்ட நின்றுப்பாங்க அப்படின்னு சொல்லி பல அரசியல் வட்டாரங்கள் நமக்கு தெரிவித்த வண்ணம் இருக்கிறாங்க. இதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி அவர்களுடைய கட்சி எந்த அளவிற்கு பலவீனமாக தமிழ்நாட்டிலே இருக்கிறது அப்படிங்கிறது மற்றவர்களை விட அவருக்கு நல்லா தெரியும். ஏன்னா ஓபிஎஸ் அவர்கள் அவர் கூட இல்ல, அதே போல வந்து டிடிவி தினகரன், சசிகலா இவங்க எல்லாமே வந்து வேற ஒரு அணியா திரண்டு இருக்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு பலவீனத்தை எடப்பாடி அவர்களுக்கு ஏற்படுத்தி இருக்குமா? ஆனா கண்டிப்பா ஏற்படுத்தியிருக்கு. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதை அறிந்ததுனாலதான் கூட்டணியை பலப்படுத்தணும் அப்படிங்கிற காரணத்துக்காக சீமான் அவர்கள்ட்ட போய் வேற வழியே இல்லாம இவங்க நிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதில் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் சீமான் அவர்கள் திராவிடம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு எதிரான ஒரு சித்தாந்த அரசியலை மேற்கொள்வதனாலேயே என்னமோ தெரியல, அவர் வந்து தனித்தே நிக்கலாம். ஏன்னா பெரிய இந்த இரண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்று அப்படிங்கிற அடிப்படையில் தான் சீமான் அவர்கள் வருகிறார். ஆதலால் இவர் போய் இவர்களோடு கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பது தெளிவாக தெரிகின்றது. சீமான் அவர்கள் எதை நோக்கி போகிறார்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஓ இந்த ஒரு எலெக்ஷன்ல தன்னுடைய வாக்கு வங்கிய ஒரு பதிமூணு பர்சன்ட்ல இருந்து ஒரு பதினைந்து பர்சன்ட் வரைக்கும் ஒரு ஆள் வளர்த்து கொள்ள முடியுது அப்படின்னா, சீமான் தலைமையில அடுத்தடுத்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தேர்தலாக இருக்கட்டும், அதுக்கு அடுத்து வரக்கூடிய தேர்தலில் வந்து சீமான் தலைமையில இவர் வந்து கூட்டணிக்கே போகக்கூடாது, சாகும் வரை கூட்டணி இல்லை அப்படிங்கிற எண்ணம்லாம் சீமான் அவர்களுக்கு கிடையாது. தமிழ்நாட்டுல ஒரு பதினைந்துல இருந்து ஒரு இருபது சதவீதத்திற்கு மேல அவருக்கு வாக்கு வரும்போது இவர் தன்னுடைய தலைமையின் கீழே ஒரு கூட்டணியை சின்ன சின்ன கட்சிகளை, மற்ற கட்சி விடுதலை விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருக்கலாம், நாளைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமாக இருக்கலாம். ஸோ இது போன்ற இருக்கக்கூடிய இதர கட்சிகளை, பாட்டாளி மக்கள் கட்சியா இருக்கலாம். ஏன்னா இப்போ கடைசியா கூட அவர் வந்து இந்த மாதிரி அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் திருமாவளவன் அவர்களையும் விமர்சிக்க கூடாது, அதுக்காக நான் கட்சி நடத்தல, விமர்சிக்கணும்னா கட்சியை விட்டு வெளியில போயிருன்னு ரொம்ப காட்டமாக பேசியிருந்தாரு. அதையும் நம்ம வந்து உற்று கவனித்து தான் ஆகணும். அப்போ அவருடைய தலைமையில கூட்டணியை வந்து வைக்கணும், அதுக்கு அந்த அளவுக்கு நம்மளை உயர்த்திக்கணும், நம்மளுடைய வாக்கு வங்கியும் உயர்த்திக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருப்பதால் தான் சீமான் அவர்கள் இப்போ வரைக்கும் எந்த கட்சியுடையனும் கூட்டணி வைக்கவில்லை. அதிமுகவோடையும் அவர் இந்த முறை கூட்டணி வைக்க போவதும் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த ஒரு காணொலியை பற்றி அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Seyon.